கலைஞர் அவர்கள் தன் மகனுக்கு அழகிரி என பெயர் வைக்க காரணம் என்ன? பட்டுக்கோட்டை அழகிரி என்பவர் திராவிட இயக்கத்தின் தலைவர்களில் ஒருவரும் கவிஞரும் ஆவார். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் அருகில் உள்ள கருக்காக்குறிச்சி கிராமத்தில் வாசுதேவன் கண்ணம்மா தம்பதியருக்கு 23/6/1900 அன்று பிறந்தவர்தான் பட்டுக்கோட்டை அழகிரி அவர்கள். சிறு வயதில் தந்தை இறந்துவிட்டதால் தாய் வழி பாட்டனாரின் ஊரான மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகிலே உள்ள வாவிடைமருதூர் கிராமத்தில் வளர்ந்தார். 10ஆம் வகுப்போடு பள்ளி படிப்பை முடித்து கொண்டார். முதலாம் உலகப்போர் காலத்தில் இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றினார். கூட்டுறவு சங்கம் ஒன்றில் எழுத்தாளராக சேர்ந்தார். ரிவோல்ட் என்னும் பத்திரிகையின் ஆசிரியர்களாக இருந்த பெரியார், ராமநாதன், குத்தூசி குருசாமி ஆகியோர்களில் குத்தூசி குருசாமியை ஒரு நாளேடு தரக்குறைவாக எழுதிவிட்டது. இதனால் கோபமடைந்த அழகிரி அந்த நாளேட்டின் அலுவலகத்திற்கு நேரடியாகச் சென்று அந்த ஆசிரியரை அடித்துவிட்டு திரும்பி வந்தார். அழகிரிதான் முதல் முதலில் பட்டுக்கோட்டையில் சுயமரியாதை சங்கம் தொடங்கி உறுப்பினர்களை சேர்த்து சுயமரியாதை பிரச்சாரம் செய்தார். அதன் பிறகே தந்தை பெரியாரால் சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இந்தி திணிக்கப்பட்ட போது ராமாமிர்தம் அம்மையாருடன் சேர்ந்து தஞ்சை முதல் சென்னை வரை நடைபயண இந்தி எதிர்ப்பு பிரச்சாரம் செய்தார். திருவாரூர் சுயமரியாதை கூட்டத்தில் கனல் பேச்சுக்களை பேசிக் கொண்டிருந்த போது காசநோயின் தாக்கம் அதிகரித்ததால் மயங்கி கீழே விழுந்தார். பேச்சை கேட்டு கூட்டம் ஓடிப்போய் தூக்கியது. தூக்கிய கூட்டத்தில் ஒரு சிறுவனும் உண்டு. அந்த சிறுவன் காசநோயாளியான இவரிடம், நீங்கள் ஆவேசமாக பேசலாமா என கேட்க, என்னை விட இந்த நாடு நோயாளியாக உள்ளது, அதை சரிப்படுத்தத்தான் பேசுகின்றேன் என்று அந்த சிறுவனிடம் பதில் சொன்னார். அன்று முதல் அழகிரியின் பேச்சுக்களை விடாமல் கேட்கத் தொடங்கினார் அந்த சிறுவன். அந்த சிறுவன்தான் நமது கலைஞர் மூனா கருணாநிதி அவர்கள் ஆவார்கள். பட்டுக்கோட்டை அழகிரி காசநோயின் கொடிய தாக்கத்தால் 28/3/1949 அன்று மரணமடைந்து விட்டார். அஞ்சாநெஞ்சன் அழகிரியின் பால் கொண்ட அவரது பேச்சால் தான் நான் வளர்ந்து நிற்கின்றேன் என்று கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் பேசியிருக்கிறார். அதனால்தான் தன் மகனுக்கு மு. க. அழகிரி என்று பெயர் சூட்டினார். மேலும் mgr பிரிந்து சென்ற காலத்தில் முதல்வரான போது தன் சொந்த செலவில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடையில் அழகிரியின் சிலையை பட்டுக்கோட்டையில் நிறுவினார். அதன் பிறகு கடந்த 2007ஆம் ஆண்டு பட்டுக்கோட்டையில் அவர் வாழ்ந்த இடத்தில் நினைவு மணிமண்டபம் கட்ட நிதியும் ஒதுக்கியுள்ளார். mgr முதல்வராக வந்தபோதும் அவரும் அழகிரிக்கு மரியாதை செய்யும் விதமாக பட்டுக்கோட்டை அழகிரி போக்குவரத்து கழகம் தொடங்கினார். அவரது முழு வாழ்க்கையிலும் இயக்கத் தொண்டிலும் தவிர வேறு எதிலும் ஈடுபட்டதில்லை.
போதிய பணம் இல்லாது கஷ்டப்பட்ட காலத்தில் கூட விளையாட்டுக்கு கூட கொள்கையை விலை பேசி இருக்க மாட்டார் அழகிரி அவர்கள். எத்திராசு என்ற பெண்ணைத்தான் அழகிரி மணந்தார். அந்த அம்மையாரும் 25/5/1956 நாள் மறைந்தார்கள். இப்படிக்கு உங்கள் அன்பன் ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் சமூக நலச்சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.